குடுறி குடுறி தாலிய குடுன்னு சொல்றல.
ஐயோ மேடம், வேண்டாம் வேண்டாம். இந்துமா, என்ன பண்றீங்க நீங்க?
ஏய், யார் அடிக்க கை வாங்குற? ஏய், போ போடி. மா, இவள வெளிய போ சொல்லுமா.
போங்கடி வெளியில, போங்கடி, போங்க போங்க. ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது. போங்கடி வெளியில போங்க.
பணக்கார வீட்டு பையனா பார்த்து அவனை மடக்கி வளைச்சு போட்டு அவனை கல்யாணம் பண்ண சொல்லிருக்கியே, நீ எல்லாம் ஒரு அப்பனா?
ஏங்க, என்னாச்சுங்க உங்களுக்கு? இப்ப வரைக்கும் நீங்க ஒண்ணுமே சாப்பிடல, ஒரு டீ காஃபி கூட குடிக்கல. இங்க பாருங்க, சுகர் பிபி டேப்லெட்ஸ் எல்லாம் நீங்க போடவே இல்ல. எனக்கு உங்களை இந்த நிலைமையில பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எதையும் யோசிக்காம இருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ம்.
காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு என்று நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாமூச்சியா? இந்த மண் மேலே இப்போது.